அந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று சொல்லும்படியாய் அந்த நாள், சுக்லபக்ஷம், நட்சத்திரம் எல்லாம் வந்து அமைந்தது என்று பார்த்தோம். அதே போல அந்த நோன்பு நோற்பதற்காக எல்லாரையும் நீராட போதுவீர் போதுமினோ என்று அழைத்தாள். அப்படி வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சாஸ்திர வசியத்துவம் இருக்க வேண்டும் அப்படின்றதை காட்டுவதற்காக கிருத்தியாகிருத்திய விவேகம் என்று சொல்லும்படியாய் இன்ன காரியங்களை நீங்கள் செய்யலாம், இன்ன காரியங்களை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சங்கல்பத்தை அந்த வையத்து வாழ்வீர்கள் அப்படின்ற பாசுரத்தாலே தெரிவித்தாள். மேலே ஓங்கி உலகளந்த பாசுரத்தாலே இந்த எம்பெருமானிடத்திலே நமக்கு ஒரு சம்ஸ்லேஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள், அந்த எம்பெருமானுடைய சேர்வதற்கு ஒரு வழி பண்ணி கொடுத்தவர்கள் இந்த கோபாலர்கள். அப்படிப்பட்ட கோபாலர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை விளைவிப்பதற்காக ஒரு பலஸ்ருதியை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்று சொல்லும்படியாய் அவ்விடத்திலே மழை பெய்ய வேணும் என்று ஆசாசித்தார்கள். அதன் தொடக்கமாக பர்ஜன்யன் இவர்களுக்கு இவர்களுடைய கைங்கரியத்திலே கிஞ்சித்கரிக்க வேணும் என்று அந்த மழைத்தேவன் வந்து அவர்களிடத்தை கேட்ட காலத்திலே இன்னென்ன பிரகாரங்களாலே நீ இப்படியெல்லாம் வாழ உலகினில் மழை பெய்திட வேண்டும் என்று நான்காவது பாசுரத்தாலே தெரிவித்தார்கள். அதற்கு மேலே ஐந்தாவது பாசுரத்திலே திருப்பாவை தொடங்கி இருக்க வேண்டியது. அந்த சமயத்திலே ஒரு கோபிகையானவள் சொன்னால், ஸ்ரேயாம்சி பகுவிக்னானி பவந்தி மகதாமபி என்று சொல்லும்படியாய் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய காலத்திலேயும் நிறைய விக்னங்கள், தடைகள் ஏற்படுவது இந்த உலகத்திலே சுவாபாவிகமா இயற்கையானதாச்சு. கெட்ட காரியங்கள் எப்பவுமே ரொம்ப சுலபமா நடந்து போயிடும், நல்ல காரியங்கள் எப்பவும் நடக்கிறது ரொம்ப சிரமம். அந்த மாதிரி இந்த பெரிய காரியம் நம் ஒருப்பட்டு இருக்கக்கூடியது, இந்த கண்ணனை அடைவது என்று சொல்லக்கூடியது, இதற்கு தடையாக நம்முடைய முன் செய்த பாபங்கள் அதெல்லாம் தடையாக இருக்குமோ என்று சொன்ன காலத்திலே அதெல்லாம் கழிந்து போகும், தீயினில் தூசாகும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் இன்ன பிழையும் தீயினில் தூசாகும் என்று தெரிவித்தார்கள். இதுவரைக்கும் நேற்றுக்கு பார்த்தோம். அதுக்கு மேலே புள்ளும் சிலம்பினகான் ஒரு மேலோட்டமான ஒரு இதை பார்த்தோம். இன்னைக்கு அதையும் அப்படியே நேற்றுக்கு சொன்ன விஷயங்களையும் அப்படியே மேலோட்டமாக தெரிவித்து மேற்கொண்டு அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை புள்ளும் சிலம்பினகானிலே இன்றைக்கு தெரிவிக்கிறேன். இப்ப கீழே தெரிவித்தபடி ஐந்து பாசுரங்களாலே திருப்பாவைக்கு அவதாரிகை இட்டாள் ஆண்டாள்.
அதுக்கு மேல இந்த திருப்பாவையுடைய கருத்தே என்ன அப்படின்னு கேட்டா, திருப்பாவை ஆண்டாள் பாடியதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எம்பெருமானை அடைய வேண்டும். முதல்ல திருப்பாவையினுடைய அவதாரிகளே தெரிவிக்கிறார்கள். இந்த ஆள் இந்த எல்லாருக்கும் ஒரு வித்தியாசங்கள் உண்டு. நம்ம போல இருக்க சம்சாரிகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. ஒரு பர்வதக்கும் பரமாணுவுக்கும் என்ன வித்தியாசம் உண்டோ அப்படிப்பட்ட வித்தியாசம் உண்டு. ஏன்னா அவர்கள்லாம் எப்படி இருக்கணுமோ, காயோடு கீடு காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து தவம் செய்யக்கூடியவர்களாய் இருந்தார்கள். நம்ம அந்த மாதிரி இந்திரிய நிகிரகம் பண்ணக்கூடியவர்களாய் இல்லை இந்த சம்சாரிகள். அதனால பெரிய வியாபிருத்தி நமக்கு வித்தியாசம் உண்டு. அப்படிப்பட்ட ரிஷிகளை காட்டிலும் ஆழ்வார்களுக்கும் ரிஷிகளுக்கும் பர்வத பரமாணு ஓட்டை வாசி உண்டு என்று தெரிவித்தார்கள். ஏனால் அந்த ஆழ்வார்கள்னு சொல்லக்கூடியவர் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள். ஆனால் இந்த ரிஷிகளெல்லாம் சுயத்னத்தாலே தபோபலன்களை அடைந்தவர்கள். அதனாலே அவர்களுக்கு இவர்களும் பெரிய வித்தியாசம் உண்டு. வீறுபாடுடையவர்களாய் இருந்தார்கள் ஆழ்வார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார்களிலே பெரியாழ்வார் வீறுபட்டவராய் இருந்தார். காரணம் என்னன்னா, எப்பொழுதும் மங்களாசாசன பரராவே இருந்ததனாலே அவருக்கு ஒரு பெரிய பெருமை இருந்தது அதிலே. அப்படிப்பட்ட ஆழ்வாரை பெரியாழ்வாரை காட்டிலும் என்ன சொல்றது, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் என்று தோன்றி எல்லாரை காட்டிலும் சிறந்தவளாய் விளங்கினவள் ஆண்டாள். எதனால அப்படின்னு கேட்கிறார். ஆழ்வார்கள் எல்லாம் கூட சிறிது காலம் உறங்கி இருந்தார்கள். அப்போ என்ன பண்ணான் எம்பெருமான் தானே அவர்களை எழுப்பி, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இதுதான், நாடு நச்சு பொய்யகை ஆகாத இருக்க வேணும், அதனாலே நீங்கள் திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் பாடி இந்த உலகோரை உய்விக்க வேணும் என்று அவர்களை தூக்கத்தில் இருந்து எழுப்பினான். இவர்களெல்லாம் எழுப்பினானே தவிர அந்த எம்பெருமான் போய் சயனிச்சுட்டான். அப்படிப்பட்ட எம்பெருமானை எழுப்பினாள் ஆண்டாள். அதை நீலா துங்க ஸ்தனகிரிதட்டி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம் என்ற தனியினாலே பராசர பட்டர் வெளியிட்டார். அப்படிப்பட்ட நீலாதேவியின் திருமுலை தடங்களிலே சயனித்துக் கொண்டிருந்த எம்பெருமானை எழுப்பினாள். இப்படிப்பட்ட பாசுரத்துக்கு, இப்படி ஒரு ஸ்லோகத்துக்கு அடியாய் மூலமாய் இருந்தது என்ன பராசர பட்டர் பாடுறதுக்குன்னா, அதுவும் திருப்பாவையிலே இருக்கக்கூடிய பாசுரம் தான். நற்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் அப்படின்னு பத்தொன்பதாவது பாசுரத்திலே பாடுகிறார் இல்லையா. இப்போ திருப்பாவைக்கு கருத்து என்ன அப்படின்னா, எம்பெருமானை திருப்பள்ளி உணர்த்த வேணும், அப்படியே போய் அவனை அடைய வேண்டும், முந்தனோடு உத்தோமேயாவும் உனக்கே நாமாட்செய்வோம் என்று சொல்லும்படியாய் அடைய வேண்டும். அப்போ உறங்கி கிடக்கிற எம்பெருமானை எழுப்ப வேண்டும் அப்படின்னா அந்த எம்பெருமானை எழுப்புவதுதான் இந்த பதினா பத்து பதினேழு தொடங்கி அம்பரமே அம்பரமே தண்ணீரையில எழுப்ப ஆரம்பிக்கிறார். முதல்ல முதல் பதினாறு பாசுரங்களாலே எம்பெருமான் எழுப்பப்படவில்லை. அம்பரமே தண்ணீரேன்னு சொல்லக்கூடிய பாசுரத்திலே தான் அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய் என்று அந்த எம்பெருமானை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள்.
அதுக்கு முன்னால என்ன பண்றார்? அஞ்சு பாசுரங்கள், முதல் அஞ்சு பாசுரங்கள் அவதாரிகையாய் சென்று விட்டது. ஆறிலிருந்து பதினைஞ்சு பாசுரங்கள், அதாவது புள்ளின் புள்ளும் சிலம்பினகான்னு சொல்லக்கூடிய பாசுரத்திலிருந்து எல்லே இளங்கிளியேன்னு ஆரம்பிக்கக்கூடிய பாசுரம் வரை பத்து பாசுரங்களாலே பத்து விதமான அதிகாரிகளை, அந்த பஞ்சலட்சம் குடிப்பெண்களே பத்து பேரை எழுப்புகிறார்கள். அப்படில கேட்கிறார், பத்து பேரை எழுப்பினா போதுமா? பஞ்சலட்சம் குடிப்பெண்கள் மாத்தி மாத்தி திருப்பின பக்கமெல்லாம் எழுதினீரே என்று கேட்ட காலத்திலே அந்த பத்து பேரை எழுப்பினது பஞ்சலட்சம் குடி பெண்களையும் எழுப்பினதற்கு உபலட்சணம் என்று தெரிவித்தார்கள். ஆனால் நீங்கள் எழுப்புகிறீர்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். நீங்கள் எம்பெருமானை அனுபவிக்க வேணும் அப்படின்றதுதான் உங்களுக்கு நோக்கமா இருந்ததே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் தனியாக போய் எம்பெருமானை அனுபவிக்கலாமே. நாமும் தான் கோயிலுக்கு செல்கிறோம், இறை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறோம். செய்யக்கூடிய காலத்தெல்லாம் நம்ம பக்கம் பக்கத்துல இருக்கிறோம், நீங்க வரீங்களா நீங்க வரீங்களான்னு ஏதோ ஒரு சமய சந்தர்ப்பங்கள்ல கேட்போம், இல்லைன்னு இல்லை. ஆனால் எப்பவுமா அதை செய்கிறோம்? அல்லும் பகலும் காரத்தால கிளம்பக்கூடிய காலத்திலேயே விழுப்புறோம். அந்த கருட சேவைக்கு நாலு மணிக்கு போறோம்னா பக்கத்தால போய் கதவு கட்டினா நீங்க போயிட்டு வாங்கணும், எதுக்கு இந்த சமயத்துக்கு அந்த கதவை விட்டு வர்றீங்கன்னு கேட்போம். அதனால அந்த காலங்காலத்தால் ஒரு நல்ல நாள் அதுவும் அந்த அர்ச்சனை எதுக்கு வாங்கிக்கிறதுன்னு பாதி பேர் போகவே மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய காலத்துல இங்க அங்க இங்க இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்புகிறார்கள். சில பேர் தூங்கி கொண்டிருக்கிறார்கள், சில பேர் எழுப்புகிறார்கள் என்றெல்லாம் வந்து இந்த காட்சி இவ்விடத்தே இவ்விடத்துல இந்த மாதிரி அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இதுக்கெல்லாம் என்ன சமாதானம் நாம் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டா சில பல சமாதானங்களை இவ்விடத்திலே தெரிவிக்கிறார்கள் பூர்வாச்சாரியர்களே. முதல் காரணமா, பிரதமமான காரணமா இருக்கக்கூடியது ஏக சுவாதுன புஞ்சீதா புஞ்சீதா பகுபிசஹா. ஒரு சுவாதுனா இனிப்பான பண்டம், இனிய பண்டத்தை தனியாக சாப்பிடக்கூடாது. சுவாதுன புஞ்சீதா ஏகஹா சுவாதுன புஞ்சீதா, தனியாக ஒரு இன்கனியை தனி அருந்தான், இன்கனி தனியருந்தான்னு தமிழ்ல சொல்லக்கூடியதா இருக்கு. அப்போ ஒரு ஒரு கனிக்கே அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம நம்ம அனுபவிக்கக்கூடியது எப்படின்னா, எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதரும் அப்பொழுதைக்கப்பொழுதின் ஆறாவமுதமே என்று சொல்லும்படியாய் இந்த இறை அனுபவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறாத அமுதம். அதுல எப்படி இருக்கணும் அப்படின்னா அனைவரும் அழைத்து கொண்டுதான் இந்த அனுபவத்தை செய்ய வேணும் அப்படின்னு ஒரு சமாதானத்தை தெரிவித்தார்கள். மேல இரண்டாவது சமாதானம் ரொம்ப அற்புதமான சமாதானம் காட்டுகிறார்கள். எம்பெருமான் இருக்கக்கூடியவன் இந்த இன்கனிக்கு சமமாய் இருக்கிறான். அப்ப என்ன அப்படின்னா அதுல தேரக்கூடிய விஷயம் என்னன்னா அவன் ஒரு போக்கிய வஸ்து, அனுபவிக்கப்படக்கூடியவனாய் இருக்கிறான்.
அப்ப இந்த இறை அனுபவம்ன்றது ரொம்ப போக்கியமான வஸ்துவா இருக்கிறது. அப்போ உபனிஷத்துக்கெல்லாம் தெரியுது, தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா பாதோசிய விஸ்வா பூதானி திரிபாதஸ்யாமிருதம் திவி அப்படின்னு தெரிவிக்கிறது புருஷ சூக்தம் போன்ற உபனிஷத்துக்கள்லாம். அதுல காட்டக்கூடிய அர்த்தம் என்னவாக இருக்கிறதுனா, இந்த பரமபதம் சேணுயர்வானம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் இந்த எல்லா உலகங்களும் பதினாலு உலகங்களை காட்டிலும் முக்கால் பங்கு பெருசு. அதாவது முழு பங்கு அப்படின்னு வச்சுட்டோம்னா நம்ம பூஹு புவஹ சுவஹ சத்தியலோகம் வரைக்கும் நமக்கு கீழே இருக்கக்கூடிய அதல விதல சுதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய ஏழு உலகங்கள், பதினாலு உலகங்கள், இவை அனைத்தையும் சேர்த்தால் அது பரமபதத்தை அதை விட பரமபதம் மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும் என்று காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட பரமபதத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டா பிராட்டியும் நித்திய சூரிகளும் முக்தாத்மாக்களும் இருக்கிறார்கள். எம்பெருமானுடைய தேவிகள் இருக்கிறார்கள். நித்தியசூரிகள்னு சொல்லக்கூடிய விஸ்வக்ஷேனர், அனந்தன்னு சொல்லக்கூடிய ஆதிசேஷன், அப்புறம் வந்து கருட கருட்மான், கருடன்னு சொல்லக்கூடிய கருத்மான், இவர்களெல்லாம் இந்த நித்தியசூரிகள்னு சொல்லக்கூடியவர் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலிருந்து மோட்சம் அடைந்தவர்கள், எம்பெருமானுடைய அருளாலே மோட்சம் அடைந்தவர்கள் முக்தாத்மாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எல்லாம் அந்த இது பரமபதத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே அந்த இடத்துல அந்த பரமபதத்திலே அவர்களெல்லாம் எப்படிப்பட்ட அனுபவம், அந்த நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் எதை அனுபவிக்கிறார்கள் எம்பெருமானுடைய குணம்னு சொல்லின்னு கேட்டா அந்தனுடைய பரத்வத்தையே அனுபவிக்கிறார். பரத்வம்னா ரொம்ப மேன்மையான குணம். எம்பெருமான் அறப்பெரியவன் அவனுடைய மேன்மையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார். அப்போ வேற குணம் எம்பெருமானுக்கு அவ்வளவுதான், ஒரே ஒரு குணம் தானா அப்படின்னா எண்ணில் பல்குணத்தன் என்று தெரிவிக்கிறார் ஆழ்வார். எம்பெருமானுடைய குணங்களை கணக்கிலே எடுக்க முடியாது சொல்றார், கணக்கிலே எடுக்க முடியாது அப்படின்றார். தோஷங்களையும் கணக்கிலே எடுக்க முடியாதுன்றார். ஏன்னா குணங்களை கணக்கில் எடுக்க முடியாது, கல்யாண குணங்களை கணக்கில் எடுக்க முடியாதுன்னா ரொம்ப அபரிமிதமான கல்யாண குணங்கள் இருக்குது, அதனால கணக்கு பண்ண முடியாது. தோஷங்களை கணக்கு பண்ண முடியாதுன்னா எந்த தோஷங்களுமே கிடையாது, மலர்கள் விடுறதுக்கே ஒரு தோஷமும் கிடையாது. அதனால அப்படிப்பட்ட தோஷ ரகிதனாய் இருக்கிறான் அந்த எம்பெருமான் என்றெல்லாம் தெரிவிக்கக்கூடிய காலத்திலே பரமபதத்திலே இருக்கக்கூடிய காட்சியானது எப்படி இருக்குன்னா கொஞ்சம் இதுக்கு மாறித்தானே இருக்கு. எண்ணில் பல் குணத்தைன்னா ஒரே ஒரு குணத்தை காட்டக்கூடியவனாய் அந்த பரமபதத்தில் இருக்கிறான். வேறு குணங்கள் எல்லாம் எவ்வளவு இருக்கு அவனுக்கு? எளிமை, சௌசீல்யம், சௌலபியம், வாத்சல்யம், க்ஷமா, தயா என்றெல்லாம் பல குணங்கள் அவ்விடத்திலே இருக்கு. இருக்கக்கூடியவன் எம்பெருமான்னு சொல்லக்கூடியவன் அவனுக்கு எந்த குணங்களையும் அவ்விடத்திலே வெளிப்படுத்த முடியாதவனாய் அவ்விடத்திலே பரமபதத்திலே கட்டி இருக்கிறான், கட்டப்பட்டிருக்கிறான். ஆப்ரம்ம போனான் லோகான் புனராவர்த்தி சோர்ஜுனான்னு கண்ணன் கீதையில தெரிவிக்கிறான். புனராவர்த்தி பண்ணக்கூடிய இந்த லோகங்கள் எல்லாமே உண்டு. இப்போ நரகத்துக்கு போறான் ஒருத்தன், வந்து காலம் முடிஞ்சு அங்க போனா அவன் பாபத்தை அனுபவத்துன்னு திரும்ப வரான், புனராவர்த்தி உண்டு.
அதே மாதிரி சொர்க்கத்துக்கு போறான். சொர்க்கத்துக்கு போனவனும் ஏதோ ஒரு டேட் உண்டு, அங்கிருந்து முடிஞ்ச உடனே அவனுடைய புண்ணியங்கள் முடிஞ்ச உடனே திரும்பி வருகிறான். இவ்விடத்திலே வந்தான்னா அவனுக்கு எல்லா குணங்களும் எம்பெருமானுடைய குணங்களையும் அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் என்று சொல்லக்கூடிய அந்த வைகுண்டத்திலே எம்பெருமானுடைய பரத்துவம் என்ற ஒரே குணத்தை தான் அனுபவிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா, அவ்விடத்துல இருக்கக்கூடியவர்களுடைய தன்மை அப்படி இருக்கு. சுத்த சத்வமயமாய் இருக்கக்கூடியவர்கள். எம்பெருமானுக்கு பொறுமைன்னு இருக்கு. அந்த பொறுமை குணத்தை யாரிடத்திலே காட்ட முடியும் அப்படின்னா அபராதிகள் விஷயத்திலே தான் அந்த பொறுமையை காட்ட முடியும். அந்த ஊர்ல பொறுமையை பொறுமையை வந்து இது அபராதிகள் யாருமே கிடையாது. திருடனே இல்லாத ஊர்ல போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு? அதை போல குற்றவாளிகளே இல்லை, குற்றம் செய்பவர்களே இல்லை. அப்போ அபராதம் அந்த பொறுமைன்ற குணம் எதுக்கு? க்ஷமான்ற குணம் எதுக்கு? அவ்விடத்துல இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்? தன்னையே நாளும் வணங்கி தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் என்று சொல்லும்படியாய் எம்பெருமானுடைய சாமியம் பொருந்தியவர்களாய் பொருத்தமாய் அவர்களெல்லாம் சதுர்புஜம் பொருந்தியவர்களாய் இருக்கிறார்கள். எம்பெருமானுக்கு என்னென்ன சக்திகள் உண்டோ அதை போல எல்லா சக்திகளும் படைத்தவராய் இருக்கிறார்கள். ஒன்னே ஒண்ணு, ஆனால் இவர்கள் தாசர்கள் என்ற நினைவு அவர்கள் மனத்திலே எப்பொழுதும் மேலோங்கி இருக்கிறது. ஆப்ரம்ம போனா இல்ல இல்ல ததோ வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனம் பிராப் பரமம் சாமியம் உபைத்தின்னு தெரிவிக்கிறது சாந்தோக்கியத்துல. அதாவது பரமபதத்திலே அடையக்கூடிய முக்தாத்மாக்களானவர்கள் எப்படி இருக்கான்னா எம்பெருமானை போலவே இருக்கிறார்கள். எம்பெருமானுக்கு இருக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் உடையவர்களாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய நிலத்திலே எப்படி இருக்குன்னா, அங்க வந்து ஏதோ ஒரு அபராதம் நடக்கிறதுக்கு இது இல்லை, ஒரு தோஷம் நடக்கிறதுக்கு இது இல்லை. அதனால எம்பெருமானுடைய பொறுமை, வாத்சல்யம், தயா, க்ஷமா போன்ற குணங்கள் எல்லாம், சௌலசௌல்யம், சைல்யம், சௌலியம், சௌலபியம், சௌசீல்யம் போன்ற குணங்கள் எல்லாம் அவ்விடத்திலே பகல் விளக்கு போலே ஆயிற்று. அதெல்லாம் எங்க எந்த இடத்துல இந்த குணங்கள் எல்லாம் வந்து ஒளிவிட்டு வீசுகிறது அப்படின்னு கேட்டால் இந்த பூமண்டலத்திலே தான் என்று காட்டுகிறார்கள். அதான் சொல்லுகிறார்கள் சௌசீல்யம். சௌசீல்யம் சொல்லக்கூடியது புறையற கலக்கூடிய தன்மை. மகதோ மந்தை சக நீரந்திரேன சௌசி மகதோ மந்தை சக நீரந்திரேன நீரந்திரேன சம்ச சம்ச சம்சேயம் சீலம்னு தெரிவிக்கிறார். மகதா மந்தை சக நீரந்திரேன, மகதகனா பெரியவனாய் இருக்கக்கூடியவன், மந்தகான்னு சொல்லக்கூடியவன் ரொம்ப தாழ்ந்து இருக்கக்கூடிய மகதோ மந்தை சக அவனோடு எப்படி சேர்க்கிறான்? மகதோ நீரந்திரேன சம்ஸ்லேஷகா, நீரந்திரேனா ஒரு ஒரு இது போல ஒரு ஜலத்தை போல கலக்கிறான் அவன். நீரந்திரேன சம்ஸ்லேஷம்னா கலக்கக்கூடியது. நீரந்திரேனா ஒரு ஜலம் இருக்கு, ஒரு ரெண்டு இதுல இப்ப டம்ளர்ல இங்க ஜலம் வச்சிருக்கேன், இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து அங்க விடுறேன், விட்ட உடனே பார்த்தா எப்படியாவது வித்தியாசம் தெரியுதானா ஒன்னும் வித்தியாசம் இருக்க போறது இல்லை, இதுவும் அதுல சேர்ந்து இருக்க போறது. அதே போல என்னன்றான், இந்த ஜீவாத்ம தத்துவத்தை இடத்துல அவன் எம்பெருமான் புறையற கலக்கிறான். இது ரெண்டும் ஒண்ணுதானோ? அத்வைத சித்தாந்தப்படியன் பேசல, ஒண்ணுதானோன்னு சொல்லும்படியாய் அந்த சௌசீல்யத்தை அவனுடைய வந்து அந்த எளிமையான குணத்தை விடத்திலே வெளிப்படுத்துகிறான்.
திருமங்கையாழ்வார் பாடுகிறார், குகன் திறத்திலே எப்படிப்பட்ட சௌசீல்யத்தை காட்டினான் இந்த எம்பெருமான். ஏழையேதலன் கீழ் மகன் என்னாதிரங்கி மத்தவர்க்கின்னருள் சுரந்து மழைமான் மட நோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்றொழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ற சொற்கள் வந்தடியேன் மனத்திருந்திட அழிவண்ணனின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. குகன் திறத்திலே எம்பெருமான் காட்டிய ஒரு சௌசீல்யம் அதுக்கு அளவே கிடையாதுன்றார். முதல்ல குகனுடைய குணங்களை எல்லாம் பட்டியலிடுகிறார் திருமங்கையாழ்வார். ஏழை, ஏதலன், கீழ்மகன். ஏழை என்னாது இறங்கினான், ஏதலன் என்னாது இறங்கினான், கீழ்மகன் என்னாது இறங்கினான் என்று சொல்லும்படியாய் இதுல ஒரு குணம் இருந்தாலும் எம்பெருமான் இறங்காமல் போவதற்கு எல்லா இதுவும் உண்டு, தகுதிகளும் உண்டு. ஏழை அப்படின்னா வந்து வறுமையை காட்டக்கூடியது இல்லை. இந்த இடத்துல இந்த பிரகரணத்துல ஏழைன்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவிவேகி, அத பகுத்தறிவு இல்லாதவன் என்று காட்டுகிறார்கள். ஏதலன் அப்படின்னா கொஞ்சம் எல்லாரையுமே சத்ருவாக நினைக்கக்கூடிய, ஏன்னா வேடர் குடியிலே பிறந்தவன், அவனுக்கு எப்பவும் உள்ளுக்குள்ள என்னன்னா ஒரு குரூரம் உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஏன்னா மிருகங்களை வதை செய்வதனாலே. அதனால எப்படி இருக்கும்னா எப்பவும் கொஞ்சம் உஷ்ணமாகவே இருப்பார், கொஞ்சம் கோபம் பொருந்தியவராகவே இருப்பார் ஏதலன். கீழ்மகன், வேடர் குலத்திலே பிறந்திருக்கான், அதனால கீழ்மகன். இவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு கேட்டா வசிஷ்டருடைய சிஷ்யன். ராமன் எப்பேற்பட்டவன்? வசிஷ்டருடைய சிஷ்யன். இருக்கட்டும், அவன் பரபிரம்மம், அதனால வந்து சர்வேக்கியான் சர்வக்கியன்றதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அவதாரத்துக்கு தக்க பார்க்கக்கூடிய காலத்துல எப்படி இருக்கான்? வசிஷ்டனுடைய சீடனாக இருந்து சகல தர்மசாஸ்திரங்களும் அத்தியாத்திய தர்மசாஸ்திரங்களை எல்லாம் அதிகரித்தவன் இந்த ராமன் சொல்லக்கூடியவன். எப்படிப்பட்டவன்? அதுக்கு மேல ஏதலன்னு அந்த இடத்துல சொல்ற மாதிரி அதுக்கு சமமா இந்த இடத்துல இருக்கான். நான் விதிதத்தை விதிதத்தை சர்வக்கியா தர்மக்யா சரணாகத வத்சலகான்னு தெரிவிக்கிறார். சரணாகத வத்சலன் எப்பேற்பட்டவன், என் உயிரை கொடுத்தாவது ஒருத்தரை காப்பாத்துவேன்னு சொல்லக்கூடியவனா இருக்கிறான் அந்த எம்பெருமான். சரணாகதர்களை எந்த சமயத்திலும் விடமாட்டேன்னு இருக்கிறான். அதனால அவனுடைய அன்பு விடத்திலே வெளிப்படுகிறது. கீழ்மகன் என்று சொல்லும்படியாய் அவன் தாழ்ந்த குலத்திலே இருக்கான். இக்ஷ்வாகு வம்ச பிரபவகா ராமோ நாம ஜனைஸ்ருதகா என்று தெரிவிக்கிறார் வால்மீகி பகவான் தன்னுடைய சம்க்ஷேப ராமாயணத்திலே. இக்ஷ்வாகு வம்சத்திலே தோன்றிய ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு ஒருத்தர் உண்டு அப்படின்னா ராமனும் அதிலே அக்ரகண்யர் என்று சொல்லலாம். வால்மீகி மேல குகனை பார்க்கக்கூடிய சமயத்திலே அவனுக்கு சொல்றார், ராமஸ்ய ஆத்ம சமசகா. என்ன அப்படி வந்து பார்த்தாரோ, சகானா நண்பன், ஆத்ம சமசகா, ராமனுக்கு உற்ற தோழன். எதிலே இவன் தகுந்தவன்? உற்ற தோழன் அப்படின்னா எதுலையா உனக்குல ரெண்டு பேருக்கும் சாமியம் இருக்கணுமே அப்படின்னு பார்த்தா எந்த சாமியமும் இல்லை. ஆனால் ராமன் அப்படியே கீழே இறங்கி வந்தான், குறையற கலந்தான் என்பதுதான் நம்மிடத்திலே காட்டக்கூடிய விஷயமாய் இருக்கிறது.
அவர் சொல்றான் உன் தோழி, சீத்தையை பார்த்து சொல்றான் உன் தோழின்றான். லக்ஷ்மணனை பார்த்து சொல்றான் உம்பின்றான். உம்பி அப்படின்னு உம்பின்னா என்ன, உன் தம்பின்றான். அதுல அடுத்த அடுத்த காட்டக்கூடிய விஷயம் உம்பி எம்பின்றான். உன் தம்பி, அதனாலே எனக்கு தம்பி. எப்பேற்பட்ட அந்த அவனுடைய சௌசீல்யம் அவ்விடத்திலே பாருங்கள். உன் தம்பி ஆனதுனால என் தம்பி. அந்த ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு இருந்த இருக்கிறத கீழே வந்து பாலகாண்டத்திலே தெரிவிக்கிறார். சிசுவாக பிறந்த சைசவ காலத்திலே லக்ஷ்மணனுக்கு ராமனை விட்டு இருப்பது பெரிய கடினமான இதுவா இருந்தது. முதல்ல குழந்தைகள் பிறந்த கிரமத்திலே தொட்டிலிட்டார்கள். ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். லக்ஷ்மணனுடைய அழுகையே நிற்கவில்லை. அப்ப என்ன பண்றாளா, ராமனுக்கு பக்கத்துல வசிஷ்டரை கேட்ட காலத்துல ராமனுக்கு பக்கத்துல ஒரு தொட்டில்ல போடு, பரதன் இருக்க தொட்டில்ல குழந்தைய லக்ஷ்மணனை போடு, பரதனை தூக்கி சத்ருகனன் பக்கத்துல போடுன்னாலும் போட்டார்கள். ஆனால் கூட என்னாச்சுன்னா கொஞ்சம் அழுக நின்றுது, நிற்கவே இல்லை. ராமன் தொட்டிலே கிடைத்தன பிறகுதான் அந்த லக்ஷ்மணனுடைய அழுகை நின்றது. இப்ப எழுதுறார், பால்யாது பிரபிருதி சுஸ்னிக்தகான்னு தெரிவிக்கிறார். பால்யாதுன்னா குழந்தை பருவம், குழந்தை பருவம் இல்லை அது, சிசு பருவம். அது குழந்தை பருவம், பாலகனாக கூட அவன் வரவில்லை. அதுக்கும் முன் பருவத்திலே அரியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து என்று சொல்லும்படியாய் அரியா காலத்திலே வந்த லக்ஷ்மணனுக்கு தெரிந்ததெல்லாம் ராமனிடத்திலே இருந்த அன்பு தானே. அப்படிப்பட்டவனே சொல்றான் உன் தம்பி, அதனால என் தம்பின்னு சொல்கிறான். இந்த சௌசீல்யத்துக்கு என்னன்னு நம்ம சொல்றது? இப்படிப்பட்ட சௌசீல்ய குணம் வெளிப்படக்கூடிய இடமாய் இருக்கக்கூடியது இந்த பூமி தான், இந்த நில உலகத்தில தான். அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே அந்த எம்பெருமானை அனுபவிக்கிறது எவ்வளவு பேர் இருக்கணும் அப்படின்னு கேட்டா நிறைய பேர் இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும். முக்கால்வாசி பூமியை அந்த வந்து ஸ்ரீவைகுண்டம்ன்றது அபகரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் கால் பங்கு இருக்கக்கூடிய பூமியிலே, எல்லா குணங்களும் விலை செல்லக்கூடிய பூமியிலே அந்த எம்பெருமான் அனுபவம் செய்வதற்கு பஞ்சலட்சம் கோடி பெண்கள் இருந்தால் போதுமா? அதுவே கம்மிதான். இன்னும் நிறைய பேர் பஞ்சாச கோடி பெண்கள் இதில் விடத்திலே இருந்து கண்ணன் எம்பெருமானுடைய அனுபவத்தை செய்ய வேணும். அதனாலதான் எல்லாரையும் அழைக்கிறார்கள். ரெண்டாவது சமாதானத்தை தெரிவிக்கிறார். மூன்றாவது சமாதானம் சொல்கிறார்.